MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு தலையங்கம் நிகழ்ச்சியில் vikravandi களம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத குறித்தான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
vikravandi தொகுதிக்கான இடைத்தேர்தல் நாளை ஜூலை மாதம் 10ஆம் தேதி நடைபெறவிருக்கிறது. ஜூலை மாதம் 7 மற்றும் 8 ஆகிய தேதிகளில் 4th Estate Tamil சார்பாக நம்ம வந்து vikravandi களத்துக்கே வந்து நம்ம போயிருந்தோம். அந்த இடத்துல எப்படியாக பரப்புரைகள் வந்து மேற்கொண்டுட்டு வராங்க, அதே போல் எந்த கட்சிக்கான சாதக பாதகங்கள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை வந்து அலசி ஆராய்ந்திருந்தோம். அந்த அடிப்படையில் vikravandi க்கு உள்ளாகவே நம்ம வந்து 3 கட்சிகளுடைய பிரச்சாரத்தை நம்ம பார்த்திருந்தோம். இந்த vikravandi ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக vikravandi ஊராட்சி ஒன்றியத்தினுடைய 51 கிராம ஊராட்சிகள், அதே போல் காணை ஊராட்சி ஒன்றியத்தினுடைய 45 ஊராட்சிகள், கோலியனூர் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய 7 ஊராட்சிகள், கண்டமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய ஒரு ஊராட்சி மற்றும் vikravandi பேரூராட்சி ஆகியவற்றை தான் வந்து உள்ளடக்கியது இந்த vikravandi ஊர் அப்படிங்கிறது. எனவே இந்த பகுதியில் இப்போ நடைபெறவிருக்கக்கூடிய இந்த இடைத்தேர்தலில் மும்முனை போட்டி திகழ்கிறது. ஒரு பக்கம் திமுக கழகம், இன்னொரு பக்கம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு அதிமுக தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம வந்து ஸ்பாட் விசிட்டுக்கு போகும்போது விழுப்புரம் தாண்டும் போது விழுப்புரத்துக்கு பக்கத்திலேயே திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க வந்து இருப்பதை வந்து நம்மளால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அதனால் அவர்களிடம் நம்ம வந்து சில பேட்டிகளை கேட்டிருந்தோம். அந்த அடிப்படையில் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் மருத்துவர் அபிநயாட்ட ஒரு பேட்டி எடுத்து நம்ம வந்து வெளியிட்டிருந்தோம். அந்த அன்றைய நாள் அன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர்கள் சார்பாக போடப்பட்ட இந்த பரப்புரை கூட்டத்தினுடைய இறுதியில் மக்கள் நோக்கி பேசக்கூடிய அந்த கூட்டத்தில் திரு seeman அவர்கள்ட்ட நம்ம வந்து ஒரு அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில் ஒரு பைட்டு கேட்டிருந்தோம். தனியாக நம்ம ஊடகத்துக்குன்னு ஒரு பைட்டு வந்து நம்ம அதை வாங்கியிருந்தோம். அதையும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. மேலும் திமுக கழகத்தினுடைய வேட்பாளராக திகழக்கூடிய திரு அன்னியூர் சிவா அவர்கள்ட்ட நம்ம வந்து நேரடியாகவே போய் பேசியிருந்தோம். தவிர்க்க முடியாத சில காரணங்கள் மற்றும் சில சந்தர்ப்ப சூழல்களால் என்னால் கொடுக்க முடியல, தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே சமயம் உதயநிதியினுடைய வருகையின் காரணமாக நாங்கள் ரொம்ப பிஸி ஷெடியூலில் ஓடிக்கிட்டு இருக்கோம், நிச்சயமாக வந்து இந்த தேர்தல் முடிந்த பிறகு நாம் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். எனவே அவருடைய நேர்காணலுக்கு வாய்ப்பு இல்லாமல் போனது. ஆனால் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறது என்று கேட்டபோது எங்களுக்கு ரொம்ப பிரகாசமாக இருக்கிறது, நாங்கள் தான் வெற்றி பெற போகிறோம், அதில் எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, அதற்காக நான் உழைத்துக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு எதிரிகளே இங்கே இல்லை, எங்களுக்கு எதிராக இங்கே யாருமே இல்லை அப்படிங்கிறதுலாம் திமுக தொண்டர்களும் திமுக வேட்பாளரும் வந்து சொல்லியிருந்தாங்க, பேசியிருந்தாங்க அப்படிங்கிறதையும் நாங்கள் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறோம்.
மேலும் அன்புமணி அவர்களுடைய டீமை மீட் பண்ண வந்து முயற்சி பண்ணோம், வேட்பாளர் அன்புமணி. ஆனால் அவர் வந்து பேசுவதற்கு எங்கேயும் தயாராக இல்லை அப்படிங்கிற மாதிரி செய்திகள் கேள்விப்பட்டதன் காரணமாக அவர்கிட்ட நாங்கள் மேற்கொண்டு தொடர்ந்து அணுக விரும்பலை. அதன் காரணமாக இப்படியாக 3 வேட்பாளர்களுடைய அணுகுமுறை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். அதே போல் களத்தில் திமுகவினுடைய பிரச்சாரம் எப்படி இருந்துச்சு, நாம் தமிழர் கட்சியோட பிரச்சாரம் எப்படி இருந்துச்சு, பாமகவோட பிரச்சாரம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதுல வித்தியாசங்களை வந்து பார்க்க முடிஞ்சது. குறிப்பாக சொல்லணும்னா திமுக சார்பாக கடைசி 3 நாள் வந்து யார் வந்திருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உதயநிதி வந்திருக்கிறாரு. இது வரைக்கும் முதலமைச்சர் அந்த இடத்துக்கு போகலை. முதலமைச்சர் போய் தான் வெற்றி பெறணும்னு அவசியம் இல்லை, நானே வெற்றி பெற்று காமிக்கிறேன் அப்படின்னா உதயநிதி சவால் எடுத்து வந்திருக்கிற கூட தொகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னியூர் சிவா அவர்களுக்கு லோக்கல் ரொம்ப செல்வாக்கு இருக்குது. செல்வாக்கின் காரணமாக ரொம்ப இயல்பாக வெற்றி வாய்ப்புக்கான எல்லா விதமான விஷயங்களும் அன்னியூர் சிவாவுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. மேலும் அன்னியூர் சிவாவுக்கு இந்த கட்சி சார்ந்த, கொள்கை சார்ந்த, கோட்பாடு சார்ந்த புரிதல் நிறைய இருக்குது. ரொம்ப மெச்சூர்டான ஒரு பாலிட்டிஷியனாக இருக்கிறாரு. ஸோ அவர் ஈஸியாக வின் பண்ணுருவார் அப்படின்னு திமுக காரங்க முழுமையாக நம்புகிறாங்க. இன்னொரு பக்கம் அவங்க போடக்கூடிய கூட்டங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் உதயநிதி வராரு அப்படின்னா வாகன பரப்புரை தான் பண்ணுறாரு. ஒருத்தர் நின்று பேசுறதெல்லாம் கிடையாது, வாகன பரப்புரை தான் பண்ணுறாரு. வாகன பரப்புரையே அவர் இருக்கிற இடத்துக்கு எல்லா மக்களுமே வந்து கூடி வந்துடுறாங்க. ஒரு கிராமத்துக்கு நடுவில் ஒரு இடத்துல நிற்கிறார் அப்படின்னா சுற்றி ஸ்ட்ரெச் ஃபுல்லாக வந்து மக்கள் வந்து நிற்கிறாங்க. அவர் பேசுகிறத கேட்குறாங்க, அவரை பார்த்து ரொம்ப ஆர்ப்பரிக்கிறாங்க, ஆரவாரம் செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இப்படியாக திமுகவுடைய பிரச்சாரம் அப்படிங்கிறது வெளிப்படுகிறது. ஒவ்வொரு கிராமத்துக்கும் உள்ளே போகிறாங்க. ஊராட்சி இருக்குதுன்னா ஒவ்வொரு ஊராட்சிக்கும் உள்ளே போகிறாங்க. அந்த இடத்துல எது ரொம்ப கொஞ்சம் மெயினான இடமா இருக்குதோ, சிட்டிக்கு ரொம்ப கிட்ட இருக்குதோ, அதாவது பொதுவாக விக்கிரவாண்டியை பற்றி சொல்லணும்னா ரொம்ப ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு இடமாக அதை வந்து திகழலை அப்படிங்கிறத நம்ம வெளிப்படையாக சொல்லி ஆகணும். இன்னுமே நிறைய இடங்களில் குடிசைகளை வந்து பார்க்க முடிகிறது. இன்னும் நிறைய இடங்களை இன்னும் மேம்பாடு அடையணும். அதற்கான தேவைகள் விக்கிரவாண்டியில் இருக்குது. இன்னும் ஒரு பெரிய சிட்டி அப்படின்னு விக்கிரவாண்டி சொல்லிடவே முடியாது. இனிமேல் வந்து பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக மக்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியில் இன்னும் அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் இன்னும் அதிகமாக மேம்பாடு அடையணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது பார்க்கும்போது நமக்கு தோன்றுகிறது. அந்த அடிப்படையில் கிராமங்களுக்கும் கொஞ்சம் வளர்ந்துருக்கிற இடங்களுக்கும் நடுவில் தான் வந்து அந்த கூட்டங்களை வந்து திமுக காரங்க போடுறாங்க. அதில் நல்ல ஒரு பலனையும் வந்து பெறுகிறார்கள். இன்னொரு பக்கம் பாமக வந்து பார்த்தீங்கன்னா திண்ணை பிரச்சாரம் வந்து மேற்கொள்கிறாங்க. அவர்களுடைய தொண்டர்கள், அவர்களுடைய உறவினர்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திண்ணை பிரச்சாரம் மேற்கொள்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வன்னிய சமூக மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதிகளுக்கு நேரடியாக சென்று ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று பிரச்சாரத்தை மேற்கொண்டு வராங்க பாட்டாளி மக்கள் கட்சியினர். அதை ரொம்ப குறிப்பிட்டு சொல்லி ஆகணும். காரணம் என்னன்னா, வன்னிய சமூக மக்கள் வாக்கு அப்படிங்கிறது சிந்தாமல் சிதறாமல் நமக்கு வந்து சேரணும், அதில் எந்த விதமான ஒரு பிசகல் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப குறிப்பாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள். அதையும் ஒரு பக்கம் வந்து பார்க்க முடிஞ்சது. அதே போல் தெருமுனை பிரச்சாரங்கள் பண்ணுறாங்க. எப்படின்னா தெருமுனையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்காலி போட்டு ஒரு 10 பேர் 20 பேர் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு பிரச்சாரம் பண்ணக்கூடிய வேலைகளை நான் வந்து பார்க்க முடிந்தது. அந்த மாதிரியும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த டாக்டர் அபிநயா அவங்க தான் வந்து வேட்பாளர். அவங்க எல்லா இடத்துக்குமே போகிறாங்க. வாகன பரப்புரையும் வந்து வாகனத்தில் நின்னபடியே மேற்கொள்கிறாங்க. ஒரு நாளில் செக்ரிகேட் பண்ணிக்கிறாங்க போல் இருக்கு. வாகன பரப்புரைக்கு காலையில் ஒரு டைம் எடுத்துக்கிறாங்க, அதன் பிறகு நடந்து போகிற ஒரு பரப்புரை மேற்கொள்கிறாங்க. அதன் பிறகு இறுதியில் ஒரு ஒரு நாளுமே இறுதி நாளில் ஒரு அந்த இறுதி வேலையில் திரு seeman அவர்கள் வந்து அவங்கள மேடையில் அமர வைத்து பேச்சாளர்களை பேச வைத்து அவரும் இறுதியில் வந்து வாக்குகளை வந்து சேகரிக்கிறாங்க. இப்படியாக திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி ஆகிய 3 பேருடைய பரப்புரை வியூகங்களை வந்து நேரடியாக பார்க்க முடிந்தது. 3 பேருமே 3 விதமான விவகாரங்களை வந்து முன்வைத்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் திமுக வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு செய்த நல்ல திட்டங்களை, நல்ல விவகாரங்களை எடுத்து வச்சு பேசுகிறாங்க. அதுவே போதுமானதுன்னு நினைக்கிறாங்க. இந்த விக்கிரவாண்டியில் வந்து அவங்க நீட்டு குறித்தோ அல்லது மற்ற எந்த பாசிச பாஜக அப்படி இப்படின்னு எதையுமே பேசலை. உதயநிதி அவர்களுடைய ஸ்பீச் எடுத்து பார்க்கும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மகளிருக்கான உரிமை தொகை கொடுத்துருக்குறோம், பெண்களுக்கான கல்வித்தொகையை வந்து கொடுத்துருக்குறோம், அதே போல் உங்களுக்கு வந்து இலவச பேருந்து பயணம் கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி திமுக அரசினுடைய சாதனைகளை மட்டும் எடுத்து சொல்லி அதன் மூலமாக வந்து வாக்குகளை வந்து சேகரிக்கிறாரு. எதிர்கட்சிகளை ரொம்ப அதிகமாக டார்கெட் பண்ணல. ஏன் அவங்க அப்படி பண்ணலை அப்படின்னா அவங்க அதிமுகவை தான் எதிர்கட்சியாகவே பார்க்குறாங்க. ஸோ அதிமுக பயந்துட்டாங்க, ஸோ அவங்க வரலை அப்படிங்கிறத மட்டுமே பதிவு பண்ணுறாங்களே ஒழிய எந்த இடத்துலையும் பாட்டாளி மக்கள் கட்சி குறித்தோ அல்லது நாம் தமிழர் கட்சி குறித்தோ வெளிப்படையாகவோ அதிகமாகவோ பேசுகிறதே வந்து கிடையாது. அவங்களுக்கான திட்டங்களை நாங்கள் எவ்வளோ வகுத்திருக்கிறோம், எவ்வளோ செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறத மட்டுமே பேசிவிட்டு கடந்து செல்கிறார்கள் திமுகவினர். அதுவே போதுமானதாகவும் இருக்கிறத நம்புகிறாங்க. களமும் அப்படி தான் இருக்குது. யாரும் அங்கே இருக்கிற மக்கள் வந்து பெருசாக ஒரு எதிர்பார்ப்புகள் அப்படிலாம் இல்லை. இன்னொன்றுமே சொல்லணும், அந்த அந்த vikravandi முழுவதுமே ஒரு இப்போது இடைத்தேர்தல் அப்படின்னா ஒரு படோடபமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் விக்கிரவாண்டியில் எதுவும் பெருசாகலாம் ஒன்றும் இல்லை. ரொம்ப நான் வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு சில கிராமங்களுக்கு ஓரளவு நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். அந்தளவுக்கு ரொம்ப ஒரு களிப்போடெல்லாம் வந்து மக்கள் ரொம்ப நார்மல் லைஃப்பை தான் வந்து அவங்க அவங்க பாட்டு இருந்துக்கிட்டு இருக்காங்க. மேபி அது நமக்கு வெளியில் தெரியலனாவோ இன்னும் கொஞ்சம் நம்ம வீடு வீடாக போய் பேசலாம், நம்மளால் முடியல, காலம் குறைவாக இருந்ததன் காரணமாக. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது திமுக வந்து இப்படியான பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. அதாவது நல்லது என்ன செஞ்சோமோ அதை சொல்றது, 3 ஆண்டுகள் முத்தான சாதனைகள் அப்படின்னு வந்து பேசுறது, அதை தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த டாக்டர் anbumani ramadoss தான் வந்து ஒரு ஸ்டார் பிரச்சாரகராக வந்து திகழ்கிறார். அதே போல் பாலு, வழக்கறிஞர் பாலு அவர்கள் எல்லா இடங்களுக்கும் வந்து வேட்பாளரோடவே இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஒரு மூத்த தலைவராக இருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியில் அந்த அடிப்படையில். எனவே அவங்களுடைய பிரச்சாரம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக உங்களுக்கே தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரச்சாரம் அப்படிங்கிறது வன்னியர் சமூக மக்களை குறிவைத்து தான் அவங்களுடைய பிரச்சாரமே இருக்கிறது. அதனால் நாங்கள் வந்தோம்னா உங்களுக்கு பர்சன்டேஜ் விட கூடவே கூட வாங்கி தருவோம், எங்களுக்கு நீங்கள் ஓட்டு போட்டுருங்க, அந்த 10.5% ரிசர்வேஷனை வாங்கி கொடுத்ததே நாங்கள் தான், பாமக தான் வந்து அதை செய்து சாதித்து காட்டியிருக்கிறது அப்படின்னு வெளிப்படையாக இந்த இடஒதுக்கீடு விவகாரத்தை முன்வைத்து தான் அவங்களுடைய பிரச்சார வியூகமே எல்லா இடங்கள்லையுமே இருக்குது. வேறு எதை பற்றியும் பேசலை. அதே போல் திமுகவை எதிர்த்து எல்லா இடங்களையும் பேசுகிறாங்க. ஒரு இடத்துல மட்டும் ரீசெண்டாக பேசும்போது நாம் தமிழர் கட்சியை குறித்து வந்து அந்த டாக்டர் அன்புமணி பேசியிருந்தார். அது கூட வெளிப்படையாக சொல்லாமல் seeman கட்சிக்காரங்க அந்த பொண்ணு பேசிச்சு, அது பேசி இது பேசுன்னு சொல்லி பேசியிருந்தார். அதுவும் வந்து ஒரு சர்ச்சையை வந்து உருவாக்கி இருந்தது. இப்படியாக அன்புமணியுடைய பிரச்சாரம் அப்படிங்கிறது திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி டாக்டர் அபிநயா அவர்கள், அவங்க கட்சியை சேர்ந்தவங்களும் சரி, அவங்களும் சரி, திரு seeman அவர்களும் சரி, எல்லோருடைய பேச்சுமே ஒரே மாதிரி தான் இருக்குது, ஒரே டோன் தான் எடுக்கிறாங்க. திமுக முதன்மை எதிரி இந்த இடத்துல, பாமக நமக்கு வந்து எதிரியே கிடையாது, அவங்க நம்ம பொருட்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லி கடந்து போகிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை ஒரு எதிர்நிலைப்பாட்டில் நிறுத்துவதற்கான ஒரு ஸ்டாண்டை இன்னும் நாம் தமிழர் கட்சி வந்து எடுக்கலை, அது எங்கள் வேலையும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் நாம் வந்து நம்முடைய ஊடகத்தின் சார்பாக திரு seeman அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டு இருந்தோம். என்னென்னா, உங்கள் கட்சியை நோக்கிய விமர்சனங்களை திரு அன்புமணி வச்சிருக்கிறாரே அப்படின்னு கேட்கும்போது அவர் வன்மத்தில் பேசுகிறார் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து முன்வைத்திருந்தார் திரு seeman அவர்கள். அது ஒரு முக்கியமான ஒரு பேசுபொருளை வந்து உருவாக்கி இருக்குதுன்னு சொல்லலாம். எனவே இது ஒரு பக்கம் இருக்கிறது. அவர்களுடைய மேடை தோறும் மேடை முழுவதும் வழக்கம் போலவே இந்த சாதி மத அரசியலுக்கு அப்பாற்பட்டு தமிழர்களாக ஒன்றிணைய வேண்டும், இந்த திராவிட தேசிய கட்சிகளினுடைய ஆதிக்கம் ஒழிய வேண்டும், இவர்கள் இல்லாமல் ஒரு மாற்று சக்தியாக இளைஞர் சக்தியாக ஒரு பெண்ணை நிறுத்தி இருக்கிறோம், நீங்கள் எங்களுக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு வழக்கம் போல தன்னுடைய பாணியிலேயே வந்து பேசி வாக்குகளை சேகரித்து கொண்டிருக்கிறார் திரு seeman அவர்கள். இப்படியாக இவங்க மூணு பேருடைய பேச்சும் இருக்கிறது. இப்போ இதில் எல்லாருக்குமே கேட்டுக்கொண்டிருந்த கேள்வி அப்படிங்கிறது அதிமுகவோட ஓட்டுகள் எங்கே போகும் அப்படிங்கிறது தான். வெளிப்படையாக அவர் புறக்கணிங்கன்னு சொல்லிட்டாரு, ரகசியமாக பாமகவுக்கு போடாதீங்கன்னு சொல்லிட்டாரு இப்படின்னு பலவிதமான பேச்சுகள் இருந்தாலுமே கூட களத்தில் சில பேர்கிட்ட பேச முடிஞ்சுது. உதாரணத்துக்கு சி.வி. சண்முகம் அவருடைய ஆதரவாளர்கள்ட்ட சில பேர் பேசியிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட பேசும்போது திமுகவுக்கு நிச்சயமாக போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, பாமகவுக்கு போடவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நாம் போடணும், ஒன்று புறக்கணிச்சிருங்க, அப்படி இல்லைன்னா போடுறதா இருந்தால் சீமானுக்கு போடுங்க, நாம் தமிழர் கட்சிக்கு போடுங்க அப்படின்னு சி.வி. சண்முகத்துடைய ஆதரவாளர்கள் சிலர் சோர்ஸுகள்கிட்ட பேசியிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. அப்படி கூட எங்களை போட சொல்லிட்டாங்க, ஏன்னா ஆனால் நாங்கள் ஒரு நாளும் திமுகவுக்கும் பாமகவுக்கும் போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு பேச்சு ஒன்று இருக்குது. இன்னொரு பக்கம் நாங்கள் யாருக்குமே போடக்கூடாது சார், ஏன்னா இப்போ போட்டோம்னா நாளைக்கு நாம் தமிழர் கட்சி வந்து எங்களுடைய வாக்கை வச்சு வளர்ந்துட்டோன்னு சொல்லுவாங்க, பாமக எங்கள்கிட்ட வந்து பேரம் பேசுவாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே போட மாட்டோம், திமுகவுக்கு போடவே மாட்டோம், நாங்கள் புறக்கணிச்சிருவோம் அப்படின்னு வந்து ஒரு சோர்ஸ் சொல்கிறாங்க. ஸோ இரண்டு தரப்புமே அந்த இடத்துல அதிமுகவோட வாக்காளர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி வேற மாதிரி சில மூவ்ஸ் எடுத்திருந்தாங்க. நான் அந்த பரப்புரையில் வந்து அவங்க பார்க்கும்போது என்ன மாதிரி வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துகிறாங்கன்னு பார்க்கும்போது, எடப்பாடி பழனிசாமியை அதிகமாக விமர்சனம் பண்ண பேச்சுகள், அதிமுக கிரிட்டிசைஸ் பண்ணுற பேச்சுகள் அங்கே ரொம்ப அதிகமாக இருக்கிறது இல்லை. அதிகமாக பாஜகவையும் திமுகவையும் அதிகமாகவும், காங்கிரஸ் அடுத்தபடியாக அதிகமாகவும், அடுத்தபடியாகத்தான் பாமக ரொம்ப மைன்யூட்டாக தான் டச் பண்ணுறாங்க பாமகவை. இப்படியான வரிசையில் தான் ப்ரையாரிட்டியில் தான் வந்து நாம் தமிழர் கட்சி பிரச்சாரம் இருக்குது. வரிசை எண் 2ல் மைக் இருக்குது. முதல் சின்னம் உதயசூரியன், ரெண்டாவது மைக். ஸோ ரெண்டாவது சின்னத்தில் வந்து எப்பயுமே நீங்கள் வந்து இரட்டையிலையை பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி மைக்கை பார்க்குறீங்க, ஸோ சரியாக மைக்கு சின்னத்துக்கு வாக்களிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான வாதங்களை முன் வச்சு வந்து வாக்கு கேட்குறாங்க. அது கொஞ்சம் சென்சிபிளான ஒரு மூவ் மாதிரி தான் தெரியுது. அந்த இடத்த போட்டு அந்த இடத்துல மைக் இருக்குது, அந்த இடத்துல வாக்களிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறது ஒரு சென்சிபிளான மூவாக தான் நான் வந்து பார்க்குறேன், கருதுறேன். அந்த இடத்துல இது நமக்கு வந்து ஒரு நல்ல இடைத்தேர்தலாக இருக்கும். நம்ம அதில் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா எப்படி அதிமுகவினுடைய தலைவரான திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு எப்படி திண்டுக்கல் வந்து ஒரு மாற்றத்தை கொடுத்ததோ நமக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கட்டும் அப்படின்னு வந்து பேசுகிறாங்க நாம் தமிழர் கட்சி சேர்ந்தவங்க. இப்படியாக மும்முனை போட்டியும் மும்முனை பிரச்சாரமும் நடந்து கொண்டிருக்கிறது அந்த விக்கிரவாண்டி தொகுதியில். ரொம்ப யங்கஸ்ட் கேண்டிடேட் யாருன்னு பார்த்தா அந்த 3 பேரில் டாக்டர் அபிநயா தான். அவங்களுக்கு வயதே 28 வயது தான் ஆகுது. 28 வயதில் பொலிட்டிக்ஸை வந்து எவ்வளோ தூரம் புரிஞ்சுக்கணுமோ புரிந்து கொண்டு அந்த களத்தில் போய் ஒவ்வொரு இடமா போய் மீட் பண்ணி சந்தித்து பேசுறது, அவங்கள பார்க்கறது அப்படிங்கிற வரலாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் 2 வலிமையான எக்ஸ்பீரியன்ஸ்டு பாலிட்டிஷியன்ஸ், அதில் ரொம்ப மெச்சூர்டாக இருப்பதாக அவருடைய பேச்சு நடவடிக்கையெல்லாம் பார்க்கும்போது அன்னியூர் சிவாவை தான் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று அன்னியூர் சிவா லோக்கலில் ரொம்ப அட்டாச்சான ஒரு பர்சனாக இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் வந்து பார்க்க முடிகிறது. 3 பேருமே தங்களுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. பொதுவாக ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகத்தான் போகும் அப்படிங்கிற ஒரு பேசுபொருள் இந்த தேர்தலையுமே இருக்கத்தான் செய்து, அதில் மறுப்பதற்கெல்லாம் இல்லை. ஒருவேளை ரெண்டாவது இடத்துக்கு யார் வருவாங்க அப்படிங்கிறது வேணால் ஒரு பேசுபொருளாக உருமாறலாம். காரணம், நாம் தமிழர் கட்சி போன முறை வாங்கின வாக்குகள் அப்படிங்கிறது 8000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. இந்த முறை அந்த 8000 ஓட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. மேபி அது ஒரு 8000ங்கிறது ஒரு 20,000 30,000ன்னு போச்சு அப்படின்னா that makes some sense அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்க அரசு விமர்சகர்கள். அதுவே வந்து அவங்க கட்சிக்கு ஒரு பூஸ்ட்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, எதிர்கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலை, கள்ளச்சாராய மரணங்கள் இதெல்லாம் குறித்து வந்து பிரச்சாரங்களில் பேசுகிறாங்க. ஆனால் ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலையெல்லாம் வந்து அங்கே ஒரு பெரிய இம்பேக்டை வந்து ஏற்படுத்தலை. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவர்கள், அதே போல் புதிய பாரதம், புரட்சி பாரதம் கட்சி சேர்ந்தவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து போஸ்டர்லாம் அடித்து ஒட்டியிருக்காங்க, பார்க்க முடிகிறது. அந்த பகுதி மக்கள் மத்தியில் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த நம்புகிறாங்க அவங்க. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற இங்கே இருக்கிற இஷ்யூஸ் வந்து அவங்க ஒரு பேசப்பட பொருளாகவே இல்லை, அது நிச்சயமாக இல்லைன்னு சொல்லலாம். டாஸ்மாக் பிரச்சனைங்கிறது ஒரு பொதுவான பிரச்சனைங்கிறதுனால அந்த இடத்துல டாஸ்மாக் பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. மக்கள் அதை பற்றி பேசுகிறாங்க, வேண்டாம் மூடுங்கன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கவும் முடிகிறது. இந்த 2 ஆண்டுகள் யார் வந்து எம்எல்ஏவாக அங்கே வந்து தொடர போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும், பொறுத்திருந்தான் பார்க்கணும். இவருக்கு கிடைக்காத ஒரு அரிய வாய்ப்பு அன்னிய சிவா கிடச்சிருக்குது. விவசாயத்துறையில இருந்தவர் அவர், அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குது. இன்னொரு பக்கம் வன்னியர் சங்கத்தில் இருந்தவர் திரு அன்புமணி, அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் தருமபுரியில் சௌமியா அன்புமணி எதிர்த்து நின்னவங்களை திருப்பியும் இந்த இடத்துல வந்து நிற்க வச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குது. இந்த 3 பேரில் யார் வெல்லப் போகிறார்கள், vikravandi என்ன விடையை தரப்போகிறது, பொறுத்திருந்து பார்க்கலாம். 13ஆம் தேதி ரிசல்ட் வந்துடும், அன்றைக்கி தெரிஞ்சிடும் யார் ஜெயிச்சிருக்கிறாங்கன்னு. ஒரு தலைவர் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.